வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சம்பத். உங்கள் லேப்டாப்பில் இல்லைன்னா பிசியில் Wi-Fi connect ஆகலையா? No worries. இந்த வீடியோவில் சிம்பிளான 5 ஸ்டெப் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் Wi-Fi issue fix பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் ட்ரபிள் ஷூட்டிங்க்கு தயாராகுவோம். ட்ரபிள் ஷூட்டிங் நம்பர் 1ஆக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது, நம்ம லேப்டாப்பில் வைஃபை ஆப்ஷன் எனேபிள் இருக்கா இல்லை டிசேபிள் இருக்கான்னு ஃபஸ்ட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அது எங்கே பார்க்கணும் அப்படின்னா, நம்ம லேப்டாப்பில் ரைட் சைடில் பாட்டமில் அந்த மெனு இருக்கும். பாருங்கள், டேட் அண்ட் டைம் இருக்குது. இது பேட்ரியோட ஸ்டேட்டஸ், இது வந்து ஸ்பீக்கரோடது, இது வந்து நோ இன்டர்நெட் ஆக்சஸ்ன்னு இருக்குது. இங்கே தான் ஆக்சுவலாக wifi symbol இருக்கணும். இங்கே நோ இன்டர்நெட் ஆக்சஸ்ன்னு இருக்குது. ஸோ அதனால் அதை மேலே மவுஸ் வச்சு ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே வைஃபை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த வைஃபை ஆப்ஷன் இருக்கிற அந்த ஆப்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி வைஃபை is ஆஃப்னு இருக்குது. இந்த ரேடியல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். ஆன் ஆன உடனே உங்கள் வைஃபை உங்கள் வீட்டு இல்லைன்னா ஆஃபீஸ் ரவுட்டரோட ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிகர் ஆகி கனெக்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த வைஃபை சிம்பிள் வந்துருச்சு அண்ட் ஆல்சோ இன்டர்நெட் ஆக்சஸும் கிடச்சிருச்சு. இது ட்ரபிள் ஷூட் நம்பர் 1. இந்த வாட்டி நம்ம ட்ரபிள் ஷூட்டில் அதே மெனுவில் அந்த சர்க்கிள் பொதுவாக இப்போ ஏரோப்ளேன் மோட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இதுவும் ஒன் ஆஃப் the reason நம்ம wifi connect ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஏரோப்ளைன் அந்த சிம்பிள் மேலே ஒரு கிளிக் பண்ணி இங்கே பாருங்கள், ஏரோப்ளைன் மோட் ஆனில் இருக்குது, ஐ மீன் டார்க்காக இருக்குது. இது மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அது லைட் ஷேடோவாக மாறிடும். உங்கள் வைஃபை ஆட்டோமேட்டிக் எனேபிள் ஆகிடுச்சு. இப்போ உங்களுடைய wifi connect ஆகிடுச்சு. இது ஒரு ஈஸியான மெத்தட். இன்னொரு மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கம்ப்யூட்டரில் விண்டோஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஏரோப்ளேன் மோட் இது வந்து எப்போவுமே ஆஃபில் தான் இருக்கணும். ஆஃப் இருந்துச்சு, ஆன் ஆகிடுச்சுன்னா பாருங்க ஏரோப்ளேன் சிம்பிள் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஏரோப்ளேன் சிம்பிள் போய் உங்களுக்கு இங்கே இன்டர்நெட் கனெக்ட் ஆகிடுச்சு. இது வந்து troubleshoot number 2. Troubleshoot number 3ல் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரபிள் ஷூட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே இருக்குது விண்டோஸில். அது இன்பில்ட் ஆப்ஷன். அதை எப்படி செக் பண்ணுங்கிறத காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஒய்ஃபையை நான் மேனுவலாக டிசேபிள் பண்ணிடுறேன். மேனுவலாக டிசேபிள் பண்ணிவிட்டு அந்த ட்ரபிள் ஷூட் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். விண்டோஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பேனல் CON type பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது கண்ட்ரோல் பேனல்னு சஜஸ்ட் பண்ணும். இந்த கண்ட்ரோல் பேனல் கிளிக் பண்ணுங்கள். கண்ட்ரோல் பேனலில் லார்ஜ் ஸ்க்ரீன் கண்ட்ரோல் பேனலில் இங்கே ட்ரபிள் ஷூட்டிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ட்ரபிள் ஷூட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். ட்ரபிள் ஷூட் கிளிக் பண்ண உடனே அதர் ட்ரபிள் ஷூட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அதர் ட்ரபிள் ஷூட்டரில் கிளிக் பண்ணிவிட்டு எதை ரெலவெண்ட்டாக உங்களுக்கு ட்ரபிள் ஷூட் பண்ணணும், பிரிண்டரா, ஆடியோவா, நெட்வொர்க் இன்டர்நெட்டா. இப்போ நமக்கு ஒய்ஃபை சம்மந்தமாக தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் நெட்வொர்க் இன்டர்நெட் அப்படிங்கிற ஆப்ஷனில் ரன் கொடுக்குறீங்க. கொடுத்தீங்கன்னா அதுவே ஸ்கேன் பண்ணி உங்கள் கம்ப்யூட்டர் ஸ்கேன் பண்ணி என்ன இஷ்யூன்னு சொல்லிடுங்க. பாருங்கள், ஒய்ஃபை is turned off அப்படின்னு இருக்குது. சரி, எப்படி டேர்ன் ஆன் பண்ணணும்? இங்கே ஆப்ஷன் இருக்குது. WiFi is turned off, select turn on WiFi below to turn it on அப்படின்னு இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், கீழே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஒய்ஃபை அந்த ஒய்ஃபை எனேபிள் ஆகி ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடுச்சு. இதுவும் one of the trouble shooting. இது நீங்கள் மேனுவலாகவே நம்ம செக் பண்ணிக்கலாமே, எதுக்கு நம்ம இங்கே வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம மேனுவலாக ஒய்ஃபையை டிசேபிள் பண்ணுனதுனால ட்ரபிள் ஷூட் பண்ணியிருக்கோம். ஒரு சில டைம் பை சர்வீஸ், விண்டோஸில் இருக்கிற சர்வீஸ் ப்ராப்பராக ரன் ஆகாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி wifi இஷ்யூ வரும். அது இது ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் ஆகிடும். அண்ட் மோரல்லஸ் சம்டைம்ஸ் நம்ம கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கும், ஒய்ஃபைக்கும் நம்மளுடைய ரவுட்டருக்கும் கம்யூனிகேஷன் ப்ராப்பராக நடந்திருக்காது, இல்லைன்னா ஐபி வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்கும், ஐபி ஃபில்லாக இருக்கும், ஆல்ரெடி இருக்கிற ஐபி அட்ரஸ் வந்து கொல்யூஷனில் இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் நீங்கள் ஒன்ஸ் இந்த ட்ரபிள் ஷூட்டிங் ரன் பண்ணீங்க, ட்ரபிள் ஷூட்டிங் ஆப்ஷன் ரன் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் லாஜிக்காக பேக் எண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக wifi கனெக்ஷன் வந்துடும். ட்ரபிள் ஷூட் நம்பர் 4ஆக நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கிற ஒய்ஃபை ரவுட்டரை ரீஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும். அது எப்படி ரீஸ்டார்ட் பண்ணணும்னா, விண்டோஸ் பட்டனை கிளிக் பண்ணி இதில் போய் டிவைஸ் மேனேஜர் அடிச்சிங்கன்னா டிவைஸ் டிஇன்னு டைப் பண்ணிங்களா ஆட்டோமேட்டிக்காக அது டிவைஸ் மேனேஜரா அப்படின்னு சொல்லி அது சஜஸ்ட் பண்ணுது. டிவைஸ் மேனேஜர் கிளிக் பண்ணுறீங்க. டிவைஸ் மேனேஜர் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது எங்களோட மெஷின் நேமு, இதில் நெட்வொர்க் அடாப்டர்னு இருக்குது. இதில் இன்டெல் ஒய்ஃபை, இன்டெல் ஆர் ஒய்ஃபைன்னு இருக்குது. இதைய ரைட் கிளிக் பண்ணி டிசேபிள் கொடுங்க. டிசேபிள் கொடுத்தீங்கன்னா disabling this device will cause it to stop functioning, do you really want to disable it? Yes அப்படி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒய்ஃபை கீழே டேட் அண்ட் டைம் பக்கத்தில் இருக்கிற wifi symbol டிசேபிள் ஆகிடுச்சு. மறுபடியும் இதை ரைட் கிளிக் பண்ணி எனேபிள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃபை டிவைஸ் வந்து ரீஸ்டார்ட் ஆயிரும்.
அப்போ நீங்கள் நினைக்கலாம், அதுக்கு நான் பேசாமல் நான் இங்கேயே நான் டிசேபிள் பண்ணிட்டு போவேனே சம்பத்து, நான் எதுக்கு தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி இந்த டிவைஸ் மேனேஜர் வந்து இங்கே பண்ணணும், இங்கே வந்து நான் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்கலாம். இது ஒரு வேலிடான கொஸ்டின். ஆனால் பேக்கெண்டில் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம வைஃபை டிவைஸை டிசேபிள் பண்ணி இருந்தாலும் இங்கே பாருங்கள், வைஃபை வந்து எனேபிள் தான் இருக்குது. Which means கீழே டேட் அண்ட் டைம் வர டேட் அண்ட் டைம் பக்கத்தில் இருக்கிற ட்ரேயில் இருக்கிற வைஃபை சிம்பிளை நாம் டிசேபிள் பண்ணாலும் அது ஃபங்க்ஷனிங் லெவலில் மட்டும்தான் டிசேபிள் ஆகும். அது ஒர்க் ஆகலை, அவ்வளோதான். பட் பேக் எண்டுக்கு சர்வீஸ் ரன் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால தான் டிவைஸ் மேனேஜரில் வைஃபை வந்து எனேபிள் இருக்குது, கீழே இருக்கிற ட்ரேயில் டிசேபிள் பண்ணியிருந்தாலுமே. இதை நம்ம ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா டிவைஸ் மேனேஜரில் வந்து நீங்கள் டிசேபிள் எனேபிள் கொடுத்தால் மட்டுமே அந்த சர்வீஸ் வந்து ப்ராப்பராக ஆஃப் ஆகி ஆன் ஆகும். இப்படி ஆஃப் ஆகி ஆன் ஆகும் பொழுது, ரீஸ்டார்ட் ஆகும் பொழுது இந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அது 100% ஃபிக்ஸ் ஆகிடும். இது ட்ரபிள் ஷூட் நம்பர் 4. நம்ம ஃபைனல் ட்ரபிள் ஷூட்டிங்காக என்ன பண்ணணும்னா, நம்முடைய வைஃபை மோடம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்லேயோ ஆஃபீஸில் ஒரு வைஃபை மோடம் இருக்கும். அதை ஒரு டைம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் 15 செகண்டுக்கு அப்புறம் டேர்ன் ஆன் பண்ணிங்கன்னா it will get connect, wifi issue வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல real time scenario, real time இஷ்யூவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from Sampath.